பிடிவாரண்ட் பிறப்பித்தும் பிடிக்கப்படாத குற்றவாளிகள், காவல் அதிகாரிகள் மீது வழக்கு, உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. அனைவருக்கும் வணக்கம். புதிதாய் பல கோணத்தில் சட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதன் தன்மை தீவிரப்படுத்தப்பட்டாலும் குற்றங்கள் இன்னும் குறைந்தபாடில்லை. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது போல, குற்றவாளியாய் பார்த்து திருந்தாவிட்டால் குற்றத்தை ஒழிக்க முடியாது என்ற நிலையே நிலவி வருகிறது. பல வகையில் குற்றத்தை புரியும் நபர்கள் குற்றம் செய்வதையே தங்கள் தொழிலாக கொண்டு அதில் உள்ள நெளிவு சுழிவுகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சட்டம் சார்ந்து எவ்வித பயமும் இல்லாதவர்களாக சந்தோஷமாய் வாழ்ந்து வருகின்றனர். பொதுவாக மூன்று ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு கைது செய்யப்படாத குற்றவாளிகளை பிடிக்க பிடிவாரண்ட் என்ற ஒன்று பிறப்பிக்கப்பட்டு குற்றவாளி தேடப்பட்டு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதுண்டு. இத்தகைய நிலையில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டும் சில குற்றவாளிகள் காவல்துறையினரின் மெத்தன போக்கால் கைது செய்யப்படாமல் வழக்கு விசாரணையில் பெரும் தொய்வை ஏற்படுத்தி விடுவதுண்டு. எனவே நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்குகளின் எண்ணிக்கை இவ்வகை காரணத்தாலும் மிகுந்து காணப்படுகிறது. இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை பிறப்பித்த ஒரு உத்தரவை குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கின் சாரம்: மூன்று ஆண்டுகளுக்கும் மிகுமான அளவில் சிறை தண்டனை வழங்கத்தக்க வழக்குகளில் குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் அவர்கள் மீது பிடிவாரண்ட் பிறப்பித்து கைது நடவடிக்கை மேற்கொள்ள காவல்துறையினருக்கு அதிகாரம் உண்டு. இத்தகைய நிலையில் சில வழக்குகளில் பல்வேறு காரணம் கருதி காவல்துறை அதிகாரிகள் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டும் குற்றவாளிகளை பிடித்து கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. இதனால் பல வழக்கு விசாரணையில் பின்னடைவு ஏற்பட்டு வழக்கு விசாரணையில் பெரும் தேக்கம் ஏற்பட்டு விடுகிறது. இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றமும் இவ்வகை வழக்குகளை தாமாக முன்வந்து உயர்நீதிமன்றங்கள் முடித்து வைக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது.
இவ்வகை வழக்குகளை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தனியாக ஒரு மாண்புமிகு நீதியரசரும் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பிடிவாரண்ட் பிறப்பித்தும் இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கும் குற்றவாளிகள் சம்பந்தமான விவாதத்தில் இவ்வகையில் காவல்துறையினர் குற்றவாளிகளை கைது செய்யாமல் நொண்டி காரணங்களை கூறி காலம் தாழ்த்தி வந்தால் அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை சட்டம் நாற்பத்தி நாலாவது பிரிவில் வழக்கு தொடர வாய்ப்புள்ளது என எச்சரிக்கப்பட்டு, எனவே இக்கைது நடவடிக்கை சம்பந்தமாக நிலுவையில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் விசாரணை மேற்கொண்டு கைது நடவடிக்கைகளை நிறைவேற்றி நீதிமன்றத்தில் அவ்விபரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. காவல்துறையின் கண்ணியமே சட்டத்துறையின் இமை போன்றது என்றால் அது மிகையாகுமோ?
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.